அஜித் மட்டும் அப்பவே அரசியல் வந்திருந்தா அவர் தான் இந்நேர சிஎம் அப்படின்னு அதிமுக பிரமுகர் வாசுகி அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. மறைந்த முதல்வர் ஜெ ஜெயலலிதா இருக்கும் பீரியட்ல அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் அஜித் தான். அண்ட் அவங்க அப்பவே அஜித்தை அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. அதை தான் இப்ப வாசுகி அவர்கள் அந்த நேர்காணல்ல சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அம்மா கடைசியா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது கூட சொன்னாங்க, அஜித் தம்பி அரசியலுக்கு வந்திருந்தா இந்நேரம் பொதுச் செயலாளர் ஆகி இருப்பார்னு. இப்ப மட்டும் அஜித் அரசியல்ல இருந்தா அவர் தான் சிஎம், வேற யாருமே வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை ஜெயலலிதா அப்பவே நிறைய பேர்கிட்ட சொன்னாங்க, அஜித் அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பலம் இருக்கு, கண்டிப்பா அவர் அரசியலுக்கு வந்தா பெரிய ஆளா வரலாம், அரசியல் களத்துல அவரோட பலம் ரொம்பவே அதிகமா இருக்கும், அவர் வந்திருந்தாங்கன்னா அப்பவே எதிர்கட்சி தலைவர் இல்ல சிஎம் கூட ஆகியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை ஒருபோதும் அஜித் அவர்கள்ட்ட நேரா பேசினதில்லை. அண்ட் அஜித் அவர்களை பாக்குறப்ப ரொம்ப மரியாதையா பேசியிருப்பாங்க. அண்ட் நம்ம தல அஜித் சாரும் அவங்கள்ட்ட ரொம்ப மரியாதையா அவங்களுக்கு பிடிச்ச ஒரு அரசியல் தலைவர்னா ஜெயலலிதா மேம் தான். அண்ட் அந்த பீரியட்ல நம்ம தல அஜித் சாருக்கு அரசியல்ல மட்டும் இல்ல, பொது இடத்துல பத்திரிகையாளர்களை மீட் பண்றது அண்ட் ரசிகர் மன்றம் இப்படின்னு நிறைய இஷ்யூஸ் இருந்தது. இதனாலே அவர் எந்த ஒரு இடத்துலயும் ஸ்ட்ராங்கா எதுவும் பேசுனதில்லை. இப்படி இருக்கப்ப அதிமுக பிரமுகர் வாசகி சொன்ன விஷயம் தான் சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.